சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனியிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு அற்புதமான பதப்பில் படைப்பில் உங்களோடு சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி. அவ்வளவு சந்தோஷத்தில் இருக்கேன், அந்த வாய் வளருது, வேற ஒண்ணும் இல்லை. அப்படி ஒரு சந்தோஷம். இன்னைக்கு ஒருத்தங்க மெசேஜ் பண்ணி அவங்களுடைய போட்டோஸ் அனுப்பிச்சு, அவங்களுடைய வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சு உண்மை தன்மையை விளக்கியிருந்தாங்க. நான் அப்படியே படிச்சு பார்த்துட்டு மெய் சிலிர்த்து போனேன். எனக்கு ஏற்கனவே ஐயன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப எமோஷனல் எக்ஸைட்டிங் ஆயிருவேன். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க அவங்க. ஒரு அற்புதமான ஒரு விஷயம், இப்படி எல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் எல்லாம், நான் யோசிக்க மாட்டேன், மற்றவர்கள் இதை பார்ப்பவர்கள் யோசிக்கணும். ஏன்னா படிச்சவங்க எல்லாம் யோசிப்பாங்க, என்ன இப்படி அப்படியான்னு. ஆனா இல்ல, அது உண்மை. படித்தவர்கள், அரசு உத்தியோகத்தில் வேலை பார்த்தவர்கள், ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லாம் அவங்களுக்கு நடந்த விஷயங்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் தான், அந்த உண்மையை உறக்கச் சொல்வோம் என்ற வரிசையில் தான் இன்றைக்கு வீடியோ அமைய போகிறது. நான் சொல்றதெல்லாம் அதுதான். உங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள்லாம் அத்தனையும் அதுதான். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு மனிதனை மாற்றும். ஒரு நொடி ஒரு இது விஷயத்தை மாற்றிடும், ஒரு செகண்ட் ஒரு நிமிஷத்தை மாற்றும் என்பதுதான் எனது. அந்த ஒரு செகண்ட்ல முடிவெடுத்து கணக்கன்பட்டி மண்ணை மிதித்து சத்குரு ஞானவள்ளல் பரபிரம்மம் நம்மளுடைய ஐயனுடைய பாதங்களை பற்றி கொண்டால் என்னவாகும், என்ன நடக்கும், என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இனி என்ன நடக்கும், இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறதான் நம்ம வீடியோவினோட சாராம்சம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சத்குருவே சரணம். வாங்க. வணக்கம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்களும் சந்தோஷமா இருக்கணும், உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கணும் அப்படிங்கிறதான் தேனி பாலா உங்களை அன்போடு உங்களுக்காக நான் ஐயனிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஐயனுடைய பாதம் தொட்டு வேண்டுகிறேன். நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்கும் மக்களுக்கும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும், தொடர்ந்து ஐயனை வழிபடணும் நினைக்கிற அத்தனை மக்களுக்கும் நல்லதே நடக்கும், நல்லதுதான் நடக்கும், வேற எந்த விஷயமே நடக்காது. ஏன் அப்படின்னு சொன்னா, சத்குரு என்பவர் இந்த பரபிரமத்தில், இந்த கலியுகத்தில் இந்த பரபிரமமாக காட்சியளித்துக் கொண்டிருப்பது எவ்வளவு உண்மை என்பதை அங்கு வந்து உணர்ந்த மக்களுக்கு தெரியும். வராதவங்களுக்கு எதுவும் தெரியாதுல்ல, எதுவும் போய் பார்த்தா தானே தெரியும். பார்க்காம நின்று வெளியூர்ல பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன தெரியும்? இதை பார்த்து அதை கேட்டேன். எங்கிருந்தாலும் வர முடியாதவர்களுக்கு ஐயன் அங்கு தேடி வந்து அருமையான காட்சி கொடுத்து நல்லது செய்யறாருங்கிறது நமக்கு தெரியும். பட் இருந்தாலும் உங்களுடைய பாதங்கள், உங்களுடைய அந்த எண்ணத்தோட சர்வா சர்ணா அடைகிற மாதிரி ஐயனுடைய பாதங்கள்ல போய் அந்த கணக்கன்பட்டியில் உட்கார்ந்து வேண்டுனா மட்டும்தான் சில நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். அது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஏன் அப்படின்னா, தூரத்துல இருந்து வேண்டலாம். வெளிநாட்டுல இருக்க ஐயா வர முடியல, ஐயனுடைய போட்டோ வச்சு வெளி வழிபடுறாங்க, நம்புறாங்க, அங்க ஐயன் அங்கேயும் போறாரு இல்லையா? அதே மாதிரிதான் எல்லாமே என்ன அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய சரணாகதியின் தான் இந்த அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? அதுதான் இன்னைக்கு இந்த வீடியோனுடைய முள் அர்த்தம், சாராம்சம், வேற எதுவுமே கிடையாது. என்ன அப்படின்னா, கோவையை சேர்ந்த லதா செல்வராஜ், இவர் ஒரு ரிட்டையர்ட் ஆசிரியை, ஆசிரியர் பெருந்தகை. இவரோட ரிட்டையர்ட் ஆனவர். ரொம்ப வாழ்க்கையில நின்னுகிட்டே பாடம் எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு தெரியும், ஆசிரியர் பெருந்தைகள் அதிகமாக நின்னுகிட்டே வேலை செய்தவங்க, நின்னுகிட்டே பாடம் எடுக்கிறவங்க, எழுதுறவங்க.
ரொம்ப நாளா கொள்ள வருடங்களாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தொடர்ந்து அவரை துரத்திக்கிட்டே இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, காலில் இருக்கிற ரத்த குழாய் இருக்குங்களா, அதுல கசி கசிவு. ஆனா அவ்வளவு ஒரு நேர்மையான மனுஷன். எப்படின்னா, ஐயா நான் சில கர்மாக்களை செய்து விட்டேன், சில கர்மாக்களுக்கு துணை போயிருப்பேன், சில கர்மாக்களை என் நானே செய்திருக்கிறேன் பார்த்து, இப்படி அந்த கர்மாவினுடைய விளைவு இன்று நான் அனுபவித்துக் கொண்டிருந்தேன், இருந்தேன், இருக்கிறேன் இல்ல, நல்லா தெரிஞ்சுக்கணும், அனுபவித்துக் கொண்டிருந்தேன். அப்ப இப்போ அதை தான் சொல்றாங்க. இந்த மாதிரி காலகட்டத்துல நான் என்னுடைய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது ஐயன் சர்க்குரு ஞானவள்ளலை பற்றி தெரிந்து கொள்ளும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது. எப்படி கிடைக்கிறது? யூடியூப்ல பாக்குறாங்க, ஐயன் அடியனுடைய போ வீடியோவை பாக்குறாங்க, பாலா சான்மீகத்தின் மூலமாக வரக்கூடிய வீடியோவில் பாக்குறாங்க, பக்கத்துல இருக்கவங்க போய் வந்தவங்க அவங்க சொல்றதை கேட்கிறாங்க. இதுல எல்லாம் என்ன சொல்றாங்க? எத்தனை இது இத்தனை வீடியோ பார்த்து இத்தனை பேர்கிட்ட கேட்டதனுடைய முடிவு என்ன அவங்களுக்கு? சரி, நம்மளால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்? உட்கார்ந்த இடத்தை விட்டு எந்திரிக்க முடியாது, நிக்க முடியாது, சாப்பாடு பண்ண முடியாது, ஒரு இடத்துக்கு தனியா போக முடியாது, வீல் சேரில் தான் போய் கொண்டிருந்தார்கள். இப்போ அதற்கு முன்னால் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஒரு பெண்மணியாக இருந்து கொண்டு, ஒரு குடும்ப தலைவியாக இருந்து கொண்டு, வீட்டுல எவ்வளவு வேலை இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், நிக்கவே முடியல, காலில் வேதனை, அந்த ரத்த குழாய் எவ்வளவு பிரச்சனையா இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஒரு பெண்ணுக்கான பிரச்சனை எவ்வளவா இருக்கும், ஒரு குடும்ப தலைவிக்கான பிரச்சனை எவ்வளவாக இருக்கும், ஆணுக்கோ பெண்ணுக்கோ பிரச்சனைன்னு வரும்போது அந்த வழி எவ்வளவுதான் இருக்கும். அத்தனையும் தாங்கி கொண்டு தன்னுடைய லைஃப்பை நகர்த்திக்கிட்டே வராங்க. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் தான் நம்மளுடைய அற்புதமான பதிவுகளும், வீடியோ நம்ம யூடியூப்ல வர்ற பதிவுகளும், சர்க்குருனுடைய அற்புதமான பதிவுகள், ஐயனுடைய அருளும் பெருமையும் எல்லோருக்கும் தெரிந்த மாதிரி அவர்களுக்கும் தெரிய வருகிறது. ஒரு முறையாவது அங்கு சென்று வந்து விட வேண்டும். அவருடைய எண்ணம் எப்படின்னு பாருங்க. அதை தான் சொல்றேன், ஒரு முறையாவது அந்த இடத்தை மிதிக்கணும். கிளம்பிட்டாங்க எப்படியாவது கணவனை அழைத்து கொண்டு அந்த கோயிலுக்குள்ள வீல் சேர்ல தான் வந்திருக்காங்க. வீல் சேர்ல நடக்கலாம் முடியாது, எந்திரிச்சு நிக்க முடியாது, வீல் சேர்ல தான் வந்திருக்காங்க லதா செல்வராஜ் அவர்கள். வந்து ஐயனிடத்தில் வேண்டுதல், சரணாகதி, உண்மையான வேண்டுதல். நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு நான் சொல்ற விஷயங்கள் உண்மையான வேண்டுதல், சரணாகதி, ஐயனை நம்புதல், பிறருக்கு உதவுதல், பிறருக்காக இறஞ்சி மனம் இறங்குதல், நல்ல விஷயங்கள் எல்லாம் பொறுமையாக இருந்து பார்க்கணும். தன்னுடைய கர்மாவை தானே ஒற்றுக்கொண்ட ஒரு நல்ல ஒரு ஜீவன் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. எனக்கு சில கர்மாக்கள் என்னை துரத்துகிறது, நான் செஞ்ச கர்மாக்கள். எத்தனை பேர் சொல்லுவோம், சால்ஜா பண்ணுவோம், நானுக்கு அப்படியா நான் நல்லவே நான் கேட்டேன். தான் செய்த விஷயங்களை என்று நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீங்களா? நீங்க ஜட்ஜ் பண்ணணும், என்கிட்ட என்ன இருக்கு, நான் என்ன தப்பெல்லாம் பண்ணியிருப்பேன், இறைவா சர்க்குருவே தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ செஞ்சுட்டேன், என்னை மன்னித்து உங்கள் பாதங்களில் ஏற்று எனக்கு நல்லது கொடுங்க, என் கர்மாவை போக்குங்கள். இதை தான் நம்ம சொல்லணும். நிறைய விஷயங்கள் ஐயனை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி இவங்களும் வந்து அந்த ஜீவ சமாதியை மிதித்து ஐயனிடம் வேண்டுதல் வைத்து அந்த விரியன் மரத்தை பார்த்து வேண்டுதல் வைத்து வீட்டுக்கு போயிருக்காங்க.
இன்று என்ன சொல்லியிருக்காங்க? போய் வந்து ஒரு மாசம் ஆகல சாமி, போய் வந்து ஒரு மாதங்கள் ஆகவில்லை, அதற்குள் அவருக்கான விடை கிடைத்து விட்டது. அதுக்குரிய பலன், ஐயனை பார்த்து வேண்டிய பலன் கிடைத்து விட்டது. <laughs> என்ன சொல்லியிருக்காங்க? எனக்கு சரியாகிவிட்டது, இன்று நானே என் பணியை அனைத்தும் செய்து கொள்கிறேன், எந்திரிச்சு நிற்கிறேன், அந்த வழி இல்லை, எதுவுமே இல்லை, எங்க போச்சுன்னே தெரியல. சாமியை நான் தயவு செஞ்சு சொல்றேன், நான் பதிவிடும் அத்தனையும் ஐயன் சர்க்குருவினுடைய உண்மையான பதிவுகள், ஐயன் சர்க்குரு ஞான வள்ளல் மக்களுக்கு செய்யும் பதிவுகள், மக்களுக்கு செய்த நல்ல விஷயங்களுக்கான பதிவுகளை தவிர யாரையும் ப்ரொமோட் பண்ணுவதற்காக நான் பேசுவது அல்ல. நான் சில எக்ஸாம்பிள்களை சொல்லி சொல்லும்போது நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீ வளவள என்று பேசுகிறாய், கொல கொல என்று பேசுகிறேன். ஐயா இல்லை, நான் என்ன ஒரு மணி நேரமா பேசுறேன், பத்து நிமிஷம் மிஞ்சி போனோம். ஐயனுடைய உண்மைகளை சொல்லும் பொழுது சில எடுத்துக்காட்டுகளை சொல்லித்தான் ஆக வேண்டியது இருக்கு இல்லைங்களா? அப்படித்தான் இன்று லதா அவங்களுக்கு, செல்வராஜ் அவங்களுக்கு, கோவையை சேர்ந்தவருக்கு நடந்திருக்கு அப்படின்னா அந்த நல்ல அற்புதங்கள், நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஏன் நடக்கக்கூடாது? நிறைய விஷயங்கள் என்னிடம் சொல்லி இன்னும் எவ்வளவோ இருக்கு சாமி, அவ்வளவு விஷயங்களை என்னிடத்தில் கொண்டு சொல்லி அப்படியே பதுக்கி வச்சிருக்க. அத்தனையும் உங்களுடைய பார்வைக்கும் உங்களுடைய செவிகளுக்கும் உங்களுடைய கண்ணுக்கும் ஐயனுடைய கருணையை கொண்டு வந்து சேர்த்து கொண்டே இருப்பேன். நானும் செல்வியும் இதுதான் என் வேலை. உங்களுக்கான பணிகளை, உங்களுக்கான அது என்ன சொல்றது, அன்னதானம் நீங்கள் கொடுத்தால் அந்த அன்னதானம் செய்வோம். எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்வோம். அதுதான் எங்களுக்கு. உங்களுடைய கர்மா போக்குவதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் ஐயனிடத்தில் வேண்டுவேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். அப்படியே அந்த இடத்துல பேசினா அந்த ஐயனுடைய பாதம் தொட்டு வேண்டிக்கிருவேன். நல்ல விஷயங்களா நடக்கும். நேற்று என் அன்பு சகோதரி ஒருத்தர் சொல்லுது, எங்க அக்கா ஆஹ் அண்ணா இந்த மாதிரி எங்க அப்பா ஆக்சிடென்ட்ல ஆயிட்டாரு, இந்த மாதிரி போய் இதுல வச்சிருக்காங்க, எமர்ஜென்சி வார்டில் வச்சிருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று சொன்னேன், ஐயன் உன்னோடு இருக்கிறார், நீ என்ன ஐயனுடைய மிகப்பெரிய பக்தை மகள், உங்க அப்பாவுக்கு எந்த குறையும் வராது, போங்க அப்படின்னு. இன்று காலையில் அவங்க இந்த வீடியோல பதிவு பண்றதுக்கு முன்னாடி தான் சொல்றாங்க, அப்பா நார்மலுக்கு வந்து சுவாசிக்கிறார், எமர்ஜென்சி வார்டில் சுவாசத்தில் இருந்தவர், ஒரு ஆக்சிடென்ட்ல இருந்தவர். என் அப்பன் சர்க்குரு ஞான வள்ளல் பரபிரம்மம் அங்கு சென்று நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காருன்னா எவ்வளவு அற்புதமான விஷயங்கள். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் வாருங்கள், ஐயன் பாதம் படுங்கள், ஐயன் பாதத்தை தொட்டு வணங்குங்கள், ஐயனிடம் வேண்டுதல் வையுங்கள், உங்கள் கர்மா அத்தனையும் விலகும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் உண்மையை உறக்கச் சொல்லும் என்ற பதிவில் உங்களோடு சந்திப்பது உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.